F T P நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வந்து ஒரு வழியாக முடிய போது நாளை தான் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு. இது வாக்குப்பதிவு ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் நடக்கும் போது இது முடிஞ்ச உடனே நாளை மாலை முதல் எக்ஸிட் போல்ஸ் எல்லாமே தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். நம்ம சேனலில் கூட ரெண்டு மூணு எக்ஸிட் போல்ஸ் நம்ம ஷேர் பண்ணுவோம். நம்ம பண்ணுறதில்ல, நம்ம ரெண்டு இன்னொரு ரெண்டு மூணு ஏஜென்சிஸ் பண்ணதை நம்ம ஷேர் பண்ணுவோம். இப்போது இந்த எக்ஸிட் போல்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம கணிப்பின்படி இந்த தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய நான்கு மாநிலங்கள் இது, இந்த ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஸ்டேட்ஸை வச்சு தான் தேர்தல் முடிவு இருக்குன்னு. அப்படி ஒரு நான்கு மாநிலங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் முதல் மாநிலம் நம்ம அண்டை மாநிலமான கர்நாடகா. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். கடும் போட்டி இருக்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் இந்த மாநிலத்தில். அது தேர்தலுக்கு முன்னாடியே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. தேர்தல் நடக்கும்போதும் அந்த இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்துச்சு. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா சர்ச்சையெல்லாம் வந்துச்சு. பாஜகவும் கொஞ்சம் சில சர்ச்சைக்குரிய ஒரு சில விமர்சனங்களை வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்ப டைட் ஃபைட்டாக இருக்கும். ஏன்னா கர்நாடகாவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நான்கு முதல் தொடர்ந்து பாஜக தான் பாராளுமன்றத்தில் வெற்றி அதிக அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் வந்து இந்த இருபது ஆண்டு காலத்தில் ஒரு பத்து தொகுதியில் மேலே ஜெயிச்சதே கிடையாது. அதை வந்து இந்த முறை பிரேக் பண்ணணும், இந்த முறை நான் இருபது தொகுதியில் ஜெயிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த மாநில துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமாரும் மாநில முதலமைச்சர் சித்தராமையும் ரொம்ப அக்ரெசிவாக கேம்பெயின் பண்ணாங்க. நல்ல கேண்டிடேட் செலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாஜகவும் அவங்க கட்சிக்குள்ள அப்போ சில ஒரு சில குழப்பங்கள் இருந்துச்சு, ஒரு சில கோஷ்டி பூசல்கள் இருந்தாலும் இந்த ஜேடிஎஸ் கூட்டணியோட அவங்களும் ஒரு அக்ரெசிவான கேம்பெயின் எடுத்திருந்தாங்க. ரொம்ப கடும் போட்டியா இருக்கும்னு இரண்டு தரப்புகளும் தரப்புகளும் வந்து எங்களுக்கு இருபது சீட் மேலே ஜெய் ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக போகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை இதுல வந்து காங்கிரஸ் மோசமாக தோ தோல்வி எழுது பத்து சீட்டு குறைவாக எடுத்தாங்கன்னா அவங்க வந்து ஆல் இண்டியா டேலியில் நூறு சீட் தாண்டது கஷ்டம். அது மாதிரி பிஜேபி வந்து இங்கே ரொம்பவே மோசமாக தோத்தாங்கன்னா, அவங்க காங்கிரஸ் சொல்ற மாதிரி இருபது சீ இருபது சீட் மேலே அவங்க ஜெயிச்சு அவங்க பத்து சீட்டு மேலே வந்தாங்கன்னா இவங்க ஆல் இண்டியா லெவலில் இரநூத்தம்பது தாண்டுறது கஷ்டம். ஸோ அந்தளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேட் இது. ஸோ ரொம்ப டைட் டைட்டாக போய் போயிருக்கு. இது நாளைக்கு தான் எக்ஸிட் போல்ஸ் வரும்போது ஒரு ஐடியா கிடைக்கும் இந்த சைடு போகணும். பட் ஆனாலும் என்னை பொறுத்தவரை ரிசல்ட் வர்றது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நெக் டு நெக் பேட்டில் இது. இதுக்கு அடுத்து வர வேண்டாம்னா அப்படியே மே மேலே போவோம். மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா வந்து ஆக்சுவலி ஒரு போல்ஸ்டர்ஸ் நைட் மேர்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு புது விதமான அரசியல் சூ சூழல் இங்கே இருக்குது. ஏன்னா ஒரு கட்சி புதுசாக வரலாம், பட் ஆனால் இங்கே ரெண்டு ரெண்டு கட்சிகள் புதுசாக உதவி உதயமே இருக்குது. அலையன்ஸ் அரித்மெட்டிக்கே பெரிய ஒரு குளறுபடியாக இருக்குது. ஏன்னா ஒரு ரெண்டு பிரதான கட்சிகளான சிவசேனாவும் என்சிபியும் பாஜக உடைச்சு அதில் ஒரு தரப்பு அவங்க வச்சிருக்காங்க, இன்னொரு தரப்பு வந்து காங்கிரஸ் ஒன்று கூட்டணி வச்சிருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த தேர்தல் பார்க்கும், எது ஒரிஜினல் சிவசேனா, எந்த சிவசேனா நம்பி வா வாக்களிப்பாங்க? ஏக்நாத் ஷிண்டேவிடம் அந்த கட்சி சின்னம்லாம் இருக்குது, ஆனால் உத்தவ் தாக்கரேக்கு தான் சிம்பிள் மக்கள் அனுதாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் சரத்பவாருக்கு தான் மக்கள் ஆதரவு இருக்குது, அஜித் பவார் சின்ன இருக்கிற இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் மோடியோட இம்பேக்ட் என்ன, இது எல்லாமே இருக்கும். ஸோ மகாராஷ்டிரா வந்து நமக்கு தெரிஞ்ச வரை ஒரு பதினஞ்சு தொகுதிகள் மேலே நெக் டு நெக் ஃபைட்டுன்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம முடிவுகள் எந்த திசையில் போகும்னு நம்ம கணிக்க முடியாது. காங்கிரஸும் சரி பாஜ பாஜகவும் சரி கேண்டிடேட் செலெக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் வந்து நல்ல பவர்ஃபுல் முன்னா சிட்டி முன்னாள் மந்திரிகளாக இருப்பாங்க, ஸ்டேட் லெவலில் ஸ்டே மாநில அரசியலில் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களாம் லோக்சபாவில் கண்டெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப டை டைட் ஃபைட்டாக இருக்கும்னு தான் அவங்க எதிர்பார்க்கப்படுது. மகாராஷ்டிரா ஐந்து கட்டம் தே தேர்தல் நடந்திருக்கு. மும்பை சிட்டியில் வேற யூஸ்வலாக மும்பை சிட்டினா பிஜேபி சிவசேனா அலையன்ஸ் வந்து ஸ்வீப் பண்ணோம். பட் பிஜேபி தனியாக நிற்கிறாங்க, சிவசேனா தனியாக நிற்கிறாங்க, எந்த திசையில் போகும்னு தெரியல. ஸோ ரொம்ப ஒரு அன்பிரடிக்டபிள் எலெக்ஷன் தான் மகாராஷ்டிரா நடக்கும்போது. அடுத்த ஸ்விங் ஸ்டேட் எதுன்னா பீகார். பீகாரை பற்றி நம்ம வந்து இன்னும் சரியாக தகவல்கள் ஃபுல்லாக தெரியல. ஏன்னா அங்கே எட்டு தொகுதிகள்ல இறுதிக்கட்ட தேர்தல் என்ன நடக்கணும். அந்த எட்டு தொகுதிகளில் வந்து ஆர்ஜேடி பெர்ஃபார்ம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஸோ பீகாரை பொறுத்தவரை என்னன்னா கடந்த முறை பாஜக ஜேடியு கூட்டணி வந்து நாற்பதுக்கு முப்பத்தொம்போது ஜெயிச்சது. எந்த முறையும் அதே கூட்டணி தொடருது, காங்கிரஸ் ஆர்ஜேடி இன்னொரு புறம். ஆனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் நிதிஷ்குமார் அடித்த பல்டிகள், பாஜக அரசின் மீது அதிருப்திகள், முக்கியமாக தேஜஸ்வி யாதவ் என்ற ஒரு ஆளுமை வளர்ந்தது காரணமாக ஒரு ரொம்ப ஒரு ஃப்ளூயிட் சுச்சுவேஷன் தான் பீகார்ல இருக்கு. ரொம்ப கடுமையான போட்டி வந்து ஆர்ஜேடி தலைமையிலான கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணி இருக்குன்றோம் சொல்றாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து இரநூத்தி முப்பது ரேலிஸ், ஒரு நாற்பது தொகுதிகள் கொண்ட ஒரு மாநிலத்தில் இரநூத்தி முப்பது பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்காருன்னா அப்போ ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு பொதுக்கூட்டம் பேசியிருக்காருன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவ் கேம்பெயின் பண்ணியிருக்காரு. அவர் கால் வலியும் பொறுத்துக்கிட்டு அப்படி பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே போட்டி கடுமையாக இருக்கும், இங்கேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வர மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி தெரியுது. பிஜேபிக்கு இங்கே வந்து சில அரசியல் பார்வையாளர் சொல்கிறாங்க பிஜேபி பெரிய சேதம் இருக்கார், ஜேடியூக்கு தான் சேதம் இருக்குன்னு. அப்படி இல்லை, ஜேடியு வந்து அவங்களோட தொகுதிகள் பெரும்பாலும் ஆரம்ப ஃபேஸஸில் பண்ணிட்டாங்க. எதிர் எதிர்கட்சிக்கு வந்து நரேட்டிவ் ப்ராப்பராக செட் ஆகும் போது அவங்க தொகுதிகளில் ஆரம்ப கட்டத்துலேயே முடிச்சிட்டாங்க. ஆனால் பவர்ஃபுல் கவுண்டர் நரேட்டிவ் இந்த கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷனை மாற்ற போகிறாங்க, இவங்க வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை பிரச்சனை இருக்குது, இதை வச்சு பவர்ஃபுல் நரேட்டிவ் செட் ஆகும்போது பாஜக போட்டியிடும் தொகுதிகள் வருது இந்த ஆறாம் கட்டம் ஏழாம் கட்டத்தில். ஸோ அதுவே பாஜக பெரிய சவாலாக இருக்கும். இப்போ வர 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 இப்போ நடக்கிற ஏழாம் கட்ட தேர்தல் வந்து ரொம்பவே சவாலாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இது போன வாட்டி பண்ண மாதிரிலாம் ஸ்வீப் பண்ண முடியாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரும் தான் பீகாரில் எதிர்பார்க்கப்படுது. அடுத்து வந்தால் இந்தியாவிலே ரொம்பவே அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலம், இன்ஃபேக்ட் இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம், அதிகப்படியான மக்களவை தொகுதிகளை கொண்ட மாநிலம் எதுன்னா உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேஷ் தான். ஏன்னா உத்தரப்பிரதேச யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் டெல்லியை கைப்பற்றுவாங்க அப்படின்ற மாதிரி இது எப்போ சொல் ஒரு பேச்சு இருக்கு எப்பவுமே. இப்போ கடந்த இரண்டு முறையும் பாஜக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைச்சது காரணமே வந்து அவங்க உத்தரப்பிரதேசம் அவங்க கிடைச்ச வெற்றி தான். பதினாலுல எழுபத்தி ரெண்டு கிடச்சிது, பத்தொம்போதுல அறுபத்தி ரெண்டு கிடச்சிது. இந்த முறை வந்து போன வாட்டி எஸ்பி பிஎஸ்பி கூட்டணி இருந்தே அறுபத்தி ரெண்டு கிடச்சிது. இந்த மாதிரி இப்போ எதிர்த்து பலமான கூட்டணி இல்லை, எஸ்பி காங்கிரஸ் தான்ற போது பாஜக சுலபமாக எழுபது சீட்டு மேலே வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்த ஆரம்ப கட்டத்தில் இருந்துச்சு. முதல் கட்ட தேர்தல் பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் மெல்ல மெல்ல எதிர்கட்சி தன்னை தன்னோட ஸ்ட்ராங் கவுண்டர் நரேட்டிவ் வச்சுட்டு ரொம்பவே பல தொகுதியில கடும் போட்டிகள் கொடுத்துருக்கு. அது குறிப்பாக அஞ்சு ஆறு ஏ ஏழு இந்த ஃபேஸஸ்லாம் ரொம்ப டைட் ஃபைட்டாக போயிட்டு இருக்கு. ஆறாம் கட்ட தேர்தல்ன்றது எதிர்கட்சிகள் பெரிய எது அது சமாஜ்வாடிக்கு பெரிய அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்கும்னு பேசப்படுது. ராகுல் காந்தி வேற இங்கே ரேபரேலியில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. இப்போ ராகுல் காந்தி ரேபரேலியில் கண்டெஸ்ட் பண்ண அப்புறம் தான் இந்த எதிர்கட்சி பிரச்சாரத்துக்கே இங்கே ஒரு பெரிய உத்வேகம் கிடைச்சது. அவர் வந்து கன்னௌஜ் தொகுதியில் அகிலேஷ் யாதவுக்காக பிரச்சாரம் பண்ணார். அகிலேஷ் யாதவ் வந்து ராகுல் காந்திக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டு பேர் கை கோர்த்துட்டு பிரச்சாரம் பண்ணுறது வந்து அந்த யூபியில் வந்து ஏற்கனவே அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கப்போ ஒரு பெரிய அளவுக்கு இளைஞர் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கு. ஆனாலும் பிஜேபிக்கு ஆதரவாக ஒரு சைலண்ட் வேவ் இருக்கான்ற மாதிரியும் டாக் இருக்கு. சோஷியல் இன்ஜினியரிங் இந்த எஸ்பி காங்கிரஸ் அலையன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா இரண்டு பொது தொகுதிகளில் வந்து பட்டியல் சமூகத்திலிருந்து வேட்பாளர் போட்டிருக்காங்க. அந்த இரண்டு தொகுதியிலுமே லீடிங்கில் இருக்காங்கன்ற மாதிரி தகவல் வருது. ஸோ கடுமையான போட்டி இந்த முறை. என்னன்னா சுலபமாக எழுபது சீட்டு மேலே ஜெயிக்கிறோன்ற பொசிஷன் போயிட்டு இந்த முறை அறுபது குறைவாக வரும் பாஜக அப்படின்ற மாதிரி தகவல் வருது. இதே அறுபதுன்றது ஐம்பது குறைஞ்சிச்சுன்னா பாஜக வந்து இரநூத்தம்பது தாண்டதே கஷ்டமாயிடும். ஏன்னா அது அது ஏன்னா பாஜக வந்து ஆரம்ப காலத்தில் என்ன சொன்னாங்க, மற்ற மாநிலங்களை நாங்கள் இழக்கிறதெல்லாம் யூபியில் காம்பன்சேட் பண்ணோம்ன்ற மாதிரி டாக்டர் இருந்துச்சு. இங்கே சில பாஜக மீது ஆர்வமாக இருக்க சில அரசியல் விமர்சகர்கள்லாம் எண்பது சீட் ஜெயிக்கிறோம் சார் இந்த அப்படின்னு ஷுவராக சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அறுபது ஜெயிப்பாங்கன்றதே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதான் இப்போ இப் இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். ஒருவேளை பெரிய அளவு ஆன்டி இன்கம்பன்சி உள்ள இருந்து இப்போ சமாஜ்வாடி கட்சி இருந்து அவங்க முப்பத்தஞ்சு சீட்டு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த லெவலுக்கு வரலாம். இல்லை ஒரு சைலண்ட் வே வந்து எழுபது சீட்டு மேலேயே வரலாம். ஸோ இந்த தேர்தல் முடிவையே தீர்மானிக்கக்கூடிய ம இடத்துல வந்து முக்கியமான இடத்துல உத்தரப்பிரதேஷ் இருக்கு. ஒருவேளை நான் சொன்ன இந்த நாலு மாநிலத்திலேயே பாஜக நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு ஸ்வீப் பண்ணாங்கன்னா உறுதியாக பாஜக வந்து மற்றொரு தனி மெஜாரிட்டி அரசாங்கம் தான் அமைக்கும். அப்படி இந்த நாலு மாநிலத்தில் ஏதோ ரெண்டு மாநிலத்தை சொ சொதப்பினா கூட உறுதியாக பாஜக வந்து தனி மெஜாரிட்டி கிடைக்காது. இதில் நாலு மாநிலமே சொதப்பிருந்தா இரநூத்தம்பது குறைவாக கன்ஃபார்மாக வந்துடுவாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவுகளே தீர்மானிக்கக்கூடிய இந்த நாலு நான்கு மாநிலங்கள் இது. இங்கே எப்படி எப்படி தேர்தல் முடிவுகள் வருது வருதுன்றது ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம். இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.